வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு பாசிட்டிவான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். பணப்பிரச்சனைகளை சமாளிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன வழிகளையும் வழிபாடுகளையும் பின்பற்றலாம் அப்படின்னா, பூஜை புனஸ்காரங்களாக இருக்கலாம், அல்லது மந்திரங்களாக இருக்கலாம், அல்லது பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் எண்களாக இருக்கலாம், அல்லது ஏஞ்சல் பெயர்களாக இருக்கலாம். மிக சக்தி வாய்ந்த ஒரு ஏஞ்சலுடைய பெயரை தான் நம்ம இன்னைக்கு உச்சரிக்க போகிறோம். ஒரு இடத்துல நம்ம பணம் கேட்டிருப்போம், அவங்க தரேன் தரேன் தரேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் கை வச்சிருவாங்க. அது வந்துட்டு திருமணமாக இருக்கலாம், அல்லது வந்துட்டு மருத்துவ செலவு, இல்லை படிப்புக்கு, இல்லை வாடகை கொடுக்கறதுக்கு, இந்த மாதிரி ஏதோ ஏதோ ஒரு இக்கட்டான சூழ்நிலையில நம்ம இருப்போம். அப்போ கடைசி அவங்களவே நம்ம எதிர்பார்த்து எதிர்பார்த்து கடைசி நேரத்தில் அவங்க கையை விரிச்சிட்டாங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு மனநிலையில நம்ம தள்ளப்படுவோம். எனக்கு ஒரு உடனே வந்துட்டு எனக்கு லாட்ரியில் வந்துட்டு பெரிய ஒரு அமௌண்ட்டாக ப்ரைஸ் அடிக்கணும், ப்ரைஸ் மணி கிடைக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு மந்திரத்தில் நம்ம ஒரு மாங்காய் பறிக்க முடியாதுங்க. அதனால வந்துட்டு அந்த மாதிரி இது பயன்படுத்த முடியாது. என்னுடைய பணம் வந்துட்டு வெளியே இருக்கு, அது வந்துட்டு தாமதம் தடை தாமதம் இல்லாம என்கிட்ட வந்து சேரணும். என்னோட தேவைக்கு அது கேட்கும்போது இல்லைங்கிறாங்க. அதனால வந்துட்டு என்னோட தேவைக்கு என்னுடைய பணம் கைக்கு வந்தாலே எனக்கு போதுங்க. அல்லது வந்துட்டு நான் ஒரு இடத்துல கடன் கேட்டிருக்கேன், அவங்க வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள எனக்கு கொடுத்தாங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு நம்மளுடைய நியாயமான கோரிக்கைகள் இருக்கும் பட்சத்துல இந்த தேவதையோட பேரை நம்ம உச்சரிக்கலாங்க. எப்படிப்பட்ட ஒரு பண தேவைகள்னாலுமே வெறும் ஒரு பதினோரு நாட்கள்ல வந்துட்டு உங்க கைக்கு வந்துட்டு அந்த பணம் சேர்ந்துருங்க. இந்த தேவதையோட பேரை எத்தனை நாட்கள் உச்சரிக்கலாம் அப்படின்னா மொத்தமா பாத்தீங்கன்னா பதினோரு நாட்கள் உச்சரிக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஏழு நாள், எட்டு நாள், அஞ்சு நாள், நாலு நாள், இந்த நாட்களோட எண்ணிக்கையில வந்துட்டு நம்ம வந்துட்டு இந்த தேவதையோட பேரை உச்சரிக்கலாங்க. எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கை வைக்கிறோம்லோ, இந்த பிரபஞ்சத்தின் மேல் நம்ம நம்பிக்கை வைக்கிறோம்லோ, அந்த அளவுக்கு மிக மிக சீக்கிரமாவே வந்துட்டு நம்மளுடைய பண தேவைக்கு பணம் க நம்ம கைக்கு வருங்க. உங்க வீட்டுல வந்துட்டு ஏதோ ஒரு வீடு கட்டுறதுக்கு லோன் போட்டிருக்கீங்க, அதுக்காக நம்ம அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, இல்லை வந்துட்டு கல்யாணம் காட்சி வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த வீட்டுல வந்துட்டு கணவன் மனைவி ரெண்டு பேருமே வந்துட்டு இந்த இந்த தேவதையோட பெயரை உச்சரிக்கலாங்க. அது இன்னும் சீக்கிரமாக விரைவாகவே வந்துட்டு நம்மளோட பண தேவையை பூர்த்தி பண்ணி கொடுக்கும். சரி, இப்ப வந்துட்டு அந்த தேவதையோட பெயர் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஒரு ரோமன் பெயருங்க. நீங்க கேட்கலாம், உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏங்க நீங்க வந்துட்டு இந்தியாவில் இருக்கிற கடவுளை எல்லாத்தையுமே கூப்பிட்டீங்களா, கும்பிட்டீங்களா, அந்த கடவுள் எல்லாமே உங்களுக்கு உதவி பண்ணலையா அப்படின்னு கேட்கலாம். யாரு எந்த ஒரு நல்ல விஷயங்கள் சொன்னாலுமே அதை நம்ம வாழ்க்கைக்கு எடுத்துக்கணுங்க. அதை விட்டுட்டு நம்ம வந்துட்டு இவங்க வந்துட்டு என்ன ஜாதி மதம் அப்படின்னு பார்த்துட்டு எல்லாம் இருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்காது இல்லைங்களா? அதே போலதாங்க இந்த ஒரு தேவதை பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்துட்டு நம்ம எப்படி மகாலட்சுமி தாயார் வந்துட்டு கை நிறைய பொற்காசுகள் எல்லாம் தங்கம் வைரம் இந்த மாதிரி பொற்காசுகள் எல்லாமே வச்சுட்டு இருக்காங்களோ, அதே போல இந்த ஒரு தேவதை பார்த்தீங்கன்னா கையில ஒரு கூம்பு வடிவுல வச்சிருப்பாங்க.
அந்த கூம்பு வடிவில் திருப்பணி பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த மாட்டுடைய கொம்பு இருக்கு இல்லைங்களா, அந்த கொம்பு வடிவில் இருக்கும் பார்க்கறதுக்கு. அந்த கூர்மையான பகுதி கீழே இருக்கும், அந்த விரிவான பகுதி பார்த்தீங்கன்னா மேலே இருக்கும், அகண்ட மாதிரி இருக்கும். அதை இப்படி பிடிச்சிட்டு இருப்பாங்க. அதுல பார்த்தீங்கன்னா நிறைய தானியங்கள் வச்சிருப்பாங்க, பொற்காசுகள் எல்லாமே வச்சிருப்பாங்களாம். நம்ம எப்படி மகாலட்சுமி தாயார் எப்படி பொற்காசுகள் எல்லாமே வச்சிருக்காங்க, அதே போலதான் இவங்களும் வந்துட்டு, இது ரோமன் தெய்வதைங்க, ரோமன் கடவுள் இவங்க. நம்ம ஜஸ்ட் ஒரு பேரை தானே சொல்ல போறோம், அவங்களுடைய ஒரு வழிமுறைகள் எல்லாம் நம்ம பின்பற்ற போறது கிடையாது. அவங்களுடைய பேரை தான் நம்ம உச்சரிக்க போறோம், அவ்வளவுதானே. இந்த பேரை உச்சரிக்கிறதுனால நம்மளுக்கு நமக்கு தேவையான பணம் பிரச்சனையிலிருந்து நம்ம விடுபடக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைக்கும். சரி, இந்த தேவதை எப்போ வருவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நைட்டு தூங்கும் போது அந்த தேவதை நம்ம கிட்ட வந்து நம்ம மேல வந்துட்டு அந்த தானியங்கள் பொற்காசுகள் எல்லாமே நம்ம மேல தூவுவாங்களாம். இப்படிதான் அந்த தேவதை வந்துட்டு நமக்கு ஆசீர்வதிப்பாங்க, நமக்கு எல்லா பொற்காசுகள் எல்லாமே நம்ம செல்வ செழிப்பை வழங்குவாங்களாம். அதனால வந்துட்டு தூங்குறதுக்கு முன்னாடி தான் நம்ம வந்துட்டு அந்த தேவதையோட பேரை உச்சரிக்கணுங்க. நீங்க நைட்டு சாப்பிட்டுட்டு ப்ரஷ் பண்றதுனா ப்ரஷ் பண்ணிட்டு எல்லா வேலைகளையும் முடிச்சிட்டு நீங்க படுக்கையில உட்கார்ந்து படுக்க போறதுக்கு முன்னாடி தான் வந்துட்டு இந்த பேரை உச்சரிக்கணும். இந்த ரூம்ல யாருமே இல்லை, அமைதியா இருக்கு அப்படின்னா இந்த பெயரை நம்ம உச்சரிக்கணும். அதுவும் எத்தனை முறை? பதினோரு முறை வாய் விட்டு நம்ம சொல்லணும். நம்ம ரொம்ப கத்தி சொல்ல வேண்டாம், ஆஹ் ஓரளவுக்கு வாய் விட்டு அந்த ரூம்ல வந்துட்டு எதிரொலிக்கிற மாதிரி நம்ம சொன்னாலே போதுங்க. இந்த பேரை சொன்னதுக்கு அப்புறம் வந்துட்டு நான் போய் டிவி பாக்குறேன், மொபைல் பாக்குறேன், வேற விஷயங்கள் எல்லாம் பேசுறேன் அப்படின்னா இருக்கவே கூடாதுங்க. அந்த மாதிரி எந்த ஒரு அனாவசிய பேச்சுக்களாகட்டும், ஆஹ் தேவையில்லாத வேலைகள் வச்சுக்க கூடாது. நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த பெயரை உச்சரிக்கணும். நம்ம நேர்மறை எண்ணத்தோட எனக்கு என்னோட தேவைக்கு வரவேண்டிய பணம், நம்ம கே நான் கேட்ட இடத்துல எனக்கு வரவேண்டிய பணம் குறிச்ச நேரத்துல என்னுடைய கைக்கு வரணும் அப்படின்னு சொல்லி வெகு சீக்கிரமாவே என் கைக்கு வந்து சேரணும் அப்படின்னு வேண்டி முழு நம்பிக்கையோட அந்த தேவதையோட பேரை நம்ம பதினோரு முறைகள் உச்சரிக்கணும். இதுல மிக மிக முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவசர தேவைகள், பண பிரச்சனைகளுக்கு மட்டும்தான் இந்த வந்துட்டு இந்த தேவதையோட பெயர் வந்துட்டு நம்ம உச்சரிக்கணும். திருமணத்துக்கு, வேலைகளுக்கு, இந்த மாதிரி படிப்புகளுக்கு, மேற்படிப்புக்கு இந்த மாதிரி எல்லாம் வேண்டவே கூடாதுங்க. முழுக்க முழுக்க பண தேவைகளுக்கு மட்டுமே தான் வந்துட்டு இந்த தேவதை நமக்கு கை கொடுக்கும். அந்த தேவதையோட பெயர் என்னன்னு பாத்தீங்கன்னா அபுண்டான்ஷியா. அபுண்டான்ஷியா அதாவது வந்துட்டு நான் இப்ப ஸ்கிரீன்ல கூட கொடுக்குற அந்த பேரை. அப்போ நிச்சயமா வந்துட்டு இந்த பிரபஞ்சம் நம்மளுக்கான ஒரு பண தேவையை பூர்த்தி பண்ணி கொடுக்குங்க. முயற்சி பண்ணி பாருங்க. இதுல வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு இந்த ஏஞ்சலுடைய பெயரை வந்துட்டு சொல்லி பலனடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்ல நல்ல பதிவுகள் எல்லாமே உங்களுக்காக வருங்க.
முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே நிறைய தண்ணி குடிங்க. தண்ணி குடிக்கிறது உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்து ஒரு பாசிட்டிவான பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.